அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 3. தோலில் காணப்படும் சிறிய கருப்பு புள்ளி மச்சம். ம 4. மேலிருந்து கீழ். கல்யாணங்கள் பொதுவாக இந்த இடத்தில் நடத்தப்படும். சத்திரம். ச இத்திரையும் சத்திரம். 7. இடமிருந்து வலம். சினம் ஆத்திரம். ஆ இத்திரையும். 6. மேலிருந்து கீழ். எகிப்தில் காணப்படும் ஆங்கில அம்மா மம்மி. ம இம் மி. 1. மேலிருந்து கீழ். அழகு எழில். ஏ இல் எழில். 5. இடமிருந்து வலம். ரப்பர் என்பதை இப்படியும் அழைப்பதுண்டு. அழிப்பான். அழி இப்பாயின் அழிப்பான். 2. மேலிருந்து கீழ். மண்டையோடு. மண்டையோடுன்னா என்னது? கபாலம். கபாலம். மேலிருந்து கீழ். 9. சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படும் மூலிகை சித்தரத்தை. சி இத்தர இத்தை சித்தரத்தை. 14. இடமிருந்து வலம். ஒரு வகை இரத்த குழாய். ஒரு வகை இரத்த குழாய் தமனி. த நி தமனி. 10. மேலிருந்து கீழ். ஒரு வகை அரிசி. காவிரி மறுபெயரும் கூட. பொன்னி. போ இன்னி பொன்னி. 9. இடமிருந்து வலம். இளையராஜா லண்டனில் செய்த இசை முயற்சி சிம்பொனி. சியும் போயிருக்கு, நீ தான் போடணும். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. என்ன கொஸ்டின் பார்த்துருவோம். 7. மேலிருந்து கீழ். மூன்றாவது தமிழ் மாதம் ஆனி. 12. மேலிருந்து கீழ். டேஸ் வேண்டும் பராசக்தி என வேண்டினார் பாரதியார். காணி நிலம் வேண்டும். காணி நிலம். கா நி நிலம் வேண்டும் என்று வேண்டினார். 16. இடமிருந்து வலம். அவன் கருப்பும் அல்ல சிவப்பும் இல்லை டேஸ். அவன் கருப்பும் அல்ல சிவப்பும் அல்ல டேஸ் மாநிறம். மா நீ ரயும் மாநிறம். 15. இடமிருந்து வலம். அதிர்ஷ்டம் ஆங்கிலத்தில் லக்கு. லஇக்கு. 12. இடமிருந்து வலம். பூவை தாங்கி நிற்கும் அதன் கீழ்ப்பகுதி காம்பு. காயும் இருக்கு, பூ தான் போடணும், காம்பு. 13. மேலிருந்து கீழ். நடந்ததை நினைத்து டேஸ் விட்டு நடக்க வேண்டியதை பார். நடந்ததை நினைத்து புலம்புவதை விட்டு. புலயும் புவதை புலம்புவதை விட்டு. 19. இடமிருந்து வலம். பறவை. பறவை புல். பூ இல். 21. இடமிருந்து வலம். பல வார இதழ்களில் வெளியாகும் சிறு டேஸ்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டது. பல வார இதழ்களில் வெளியாகும் சிறுகதை. க தான் போடணும், தையிற்கு கதை. அப்புறம் 11. இடமிருந்து வலம். குஜராத்தில் உள்ள இந்த நகரை உலகின் வைரத் தலைநகர் என்பர். சூரத். சூரத்து சூரத்து. 8. மேலிருந்து கீழ். பொறாமை. பொறாமை ரெண்டாவது எழுத்து சு. அசூயை. அசூயை. 17. இடமிருந்து வலம். திருக்குறளின் முப்பால்களில் முதலாவது டேஸ் பால். அறத்துப்பால். அ ரயித்து இப்பு அறத்துப்பால். 17. மேலிருந்து கீழ். முதுகில் 3 கோடுகளுடன் காணப்படும் கொறிக்கும் விலங்கு. கொறிக்கும் விலங்கு அணில். அ நீயில் அணில். 18. மேலிருந்து கீழ். தயவு செய்து ஆங்கிலத்தில் ப்ளீஸ். இப்போ இருக்கு ப்ளீஸ் ப்ளீஸ். 20. இடமிருந்து வலம். இப்போதெல்லாம் பலரும் தங்கள் வீட்டை டேஸ் சாஸ்திரப்படி கட்டுகின்றனர். வாஸ்து. வாஸ்து சாஸ்திரம். வா இஸ்து வாஸ்து சாஸ்திரப்படி கட்டுறாங்க. எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.